Chennai அனகாபுத்தூரில் ஆக்கிரமிப்பு அப்படிங்கிற பேரில் மக்களோட வீடுகள்லாம் இடித்து தரைமட்டமாக்கப்படுது. ஆசாசியாக கட்டப்பட்ட வீடு, நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்த வீடு நம்ம கண்ணு முன்னாடியே இடிக்கப்படும் போது அது எவ்வளோ பெரிய மனவலியை தரும். அந்த வேதனையில் அந்த துயரத்தில் இருக்கிற மக்களை குறைஞ்சபட்சமாக சந்தித்து அவங்களுக்கு ஆறுதலை சொல்லி அவங்களுக்கு நீதியை பெற்றுத்தரதுக்கு ஏதாவது வழிவகை இருந்தால் பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை சந்திக்கிறதுக்காக சென்னை அனகாபுத்தூருக்கு போறாரு. வழக்கத்துக்கு மாறாக நூற்றுக்கணக்கான காவல்துறையினரை அந்த இடத்துல குமிச்சு இந்த அரசு சீமான் மக்களை சந்திக்க விடாம பாத்துக்கிறது. அந்த பகுதியில் இருந்த காவல்துறையினர் அண்ணன் சீமான்ட்ட சொல்றாங்க, அண்ணே நம்ம பேசி தீர்த்துக்கலாம், நம்ம பேசி தீர்த்துக்கலானே, நீங்க இந்த பக்கம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன நம்ம பேசி தீர்த்துக்கிறதுக்கு என்னப்பா இருக்கு? பாதிக்கப்பட்டவனை நான் முத பாத்துக்கிறேன், முத அவனை நான் சந்திச்சதுக்கு அப்புறம் நம்ம என்னன்னாலும் பேசிக்கலாம் அப்படின்னா, இல்லைனே முத பேசிக்கலாம், இங்க வந்து பெர்மிஷன் இல்லை அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி அண்ணன் சீமான் அந்த கூட்ட நெரிசல்லையும் அவ்வளோ பெரிய பதட்டமான சூழல் அந்த இடத்துல நிலவுது. சீமான் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எதை கண்டும் பயப்படாம சற்றும் பின்வாங்காம மக்களை சந்தித்துட்டு தான் அந்த இடத்த விட்டு போவேன் அப்படின்னு உறுதியா இருந்தார் திரு சீமான். இந்த இடத்துல நம்ம ஒன்று யோசித்து பார்க்கணும். மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. தமிழக அரசியல் தலைவர்களில் மூன்றாவது இடத்துல தான் திரு சீமான் அவர்கள் இருக்கிறார். அவரே மக்களை சந்திக்க வரும்போது ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அண்ணா திமுக எங்க போச்சு? எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எங்க போனாரு? கடந்த தேர்தல்களில் அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தினவங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு செலுத்தவங்க யோசித்து பார்க்கணும். துன்பத்துல இருக்கிறான் மக்கள், கஷ்டத்துல இருக்கிறான், அவன் கதறி அழும்போது அவன் கண்ணீரை கூட துடைக்க வராத அந்த கட்சி நாளைக்கு நமக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தாலும் அப்படித்தான் நிற்கும், மௌனமா நிற்கும். அவனுக்கு தேவை ஓட்டு தானே தவிர நம்ம வாழ்க்கை கிடையாது. வீடு இழந்துட்டு நிற்கிற ஒரு பெண் சொல்றாங்க, ஐயா நான் திமுக ஐயா, பரம்பரை திமுக ஐயா, என் வீட்டுக்கு மற்ற கட்சிக்காரன் கூட ஓட்டு கேட்டு வரமாட்டான், நான் திமுகன்னு இந்த ஏரியாக்கே தெரியும், ஆனா என் வீடே இன்னைக்கு இடிக்கிறாங்க ஐயா திமுக ஆட்சியில.
சரி, இந்த இடம் எடுக்கிறாங்க, இந்த இடத்துல என்ன வரப்போகுது? நாங்க அது கேக்குறோம். எங்களுக்கு மேல எங்களுக்கு பிரஷர் வருது. அந்த பிரஷர் யாரு? நான் ஒண்ணு சொல்றேன், நான் பக்கா திமுக சார், நான் பக்கா திமுக. நாங்க பரம்பரை எல்லாம் திமுக தான். எங்க வீட்டுல இருக்கிறவங்க பணமா சொல்லுப்ப. நாங்க அரசாங்கத்துல இருந்து எதுவுமே எதிர்பார்க்கல. எங்களை நிம்மதியா அந்த இடத்துல எங்களை இருக்க விட்டா போதும். நாங்க ஸ்டாலின் ஐயாவே நான் கேக்குறேன், நாங்க உங்க கட்சிக்கு ஓட்டு போட்டதுக்கு நாங்க இப்படி நடுத்தருல நிக்கிறோமா? நாங்க இப்ப மட்டும் இல்ல, என் பரம்பரையே திமுக. எங்க வீட்டுல யாரும் மத்த கட்சி கூட ஓட்டு கேட்க யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க போன ஓட்டு போட மாட்டாங்க. திமுக அவங்க பக்கம் எல்லாருக்கும் தெரியும். இந்த கட்சிக்கு அந்த பரம்பரை இடத்துல என்ன பண்ண போறீங்க? ஒரு நியாய நீதியில பணக்காருக்கு ஒரு இதுவா, ஏழைக்கு ஒரு இதுவா? ஏழைன்னா அவ்வளோ ஏழைக்காரமா?
ஆனா அந்த இடத்துல மாற்றுக் கட்சியினராக இருந்தாலும் சரி, இடத்துல களத்துல சீமானும் சீமானின் தம்பிகளும் நிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் மக்களுக்கு வேணும். சென்னையில ஆக்கிரமிப்பு அப்படிங்கிற பேர்ல பெரும் பணக்காரர்களும் பெரிய கட்டடம் கட்டி ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறான். ஆனா அவன் கட்டடத்தெல்லாம் போய் இடிக்க வக்கில்ல இந்த திமுக அரசுக்கு. ஆனா போயும் போயும் ஏழை வாழைட்ட தான் வந்து வீரத்தை காட்டுறது. ஆக்கிரமிப்பை நியாயப்படுத்தி சீமான் அண்ணன் பேசல. அவர் என்ன சொல்றாருன்னா, இனி ஆக்கிரமிப்பு பண்ணாம பாத்துக்கிற வேண்டியதுதான் அரசோட கடமையை தவிர ஏற்கனவே பல வருஷமாக அவங்க சொல்கிறாங்க, 10 வருஷம் 15 வருஷமாக நாங்கள் இங்கே குடியிருக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ 15 வருஷமாக அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டி அவங்களுக்கு கரண்ட் கனெக்ஷன் கொடுத்து தண்ணி கனெக்ஷன் கொடுத்து ரேஷன் கார்டு கொடுத்து எல்லா வசதிகளையும் பண்ணி இந்த அரசாங்கமே அவங்கள அங்கீகரிச்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து திடீர்னு இடித்து அவங்கள நடுரோட்டில் நிறுத்துறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
நேர்மையான ஆட்சியாளன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி, அது அரசு தவறு இருக்கு. அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு, அன்னைக்கு இருந்த அதிகாரம், அன்னைக்கு இருந்த கவுன்சிலர், அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர், அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் விட்டா வாங்கி தின்ட்டு. இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும், அதுக்கு ஆக்கிரமிக்க விடக்கூடாது. அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுவிட்டு 60 வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போடான்னா
சரி, நீங்கள் இப்போ இடிக்கிறீங்க, இடிச்சிட்டு இந்த இடத்துல என்ன வரப்போகுது, என்ன செய்ய போகிறீங்க இந்த இடத்த வச்சுன்னு அரசுகிட்ட கேட்டால் பதில் இல்லை. ஆனால் மக்கள் என்ன சொல்கிறாங்க, ஒரு தனி நபருக்காக தான் எங்கள் வீடை ஃபுல்லாக இடித்து பத்துறாங்க அப்படின்னு கேட்டால் அந்த தனி நபர் யார்? இந்த மாதிரி கேள்விகளுக்கு எந்த ஒரு தெளிவான பதிலும் இந்த அரசு தரப்புல இருந்து இல்லை. இவ்வளோ ஏன் சொல்லப்போனால் அரசாங்க கட்டடங்களே பல்வேறு ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சு தான் கட்டப்பட்டிருக்கு. பல நீதிமன்றங்களே சென்னையில் ஆக்கிரமிச்சு தான் கட்டப்பட்டிருக்கு.
இதே ஆறு எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு யார் யார் கட்டியிருக்கா நான் காட்டுட்டா? என் கூட வர்றீங்களா? அதெல்லாம் ஏன் தொல்ல, ஏன் தொடல? ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை, அதிகார ஆதரவு இருக்கு, அதனால தொட மாட்டேங்கிறேன். நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன், எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலைகள் ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு. இடிச்சிருவீங்களா?
ஆக்சுவலாக நியாயம்னா எல்லாருக்கும் சமமாக பார்க்கணும். உனக்கு ஒரு நியாயம், அடுத்த ஆளுக்கு ஒரு நியாயம், ஏழைக்கு ஒரு நியாயம், பணக்காரனுக்கு ஒரு நியாயம் அப்படிங்கிறது அநியாயம். அண்ணன் சீமான் மட்டும்தான் நியாயத்தின் பக்கம், அந்த மக்கள் பக்கம் நின்று அவங்க கண்ணீரை துடைக்கிறாரு. இப்படிப்பட்டவர் தாங்க வரணும் ஆட்சிக்கு. எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு. ஆனால் அவர் இருந்து என்ன புண்ணியம்? ஆளுகிற அரசு அநியாயம் பண்ணுதுன்னா அதை தட்டி கேட்க வேண்டியது எதிர்க்கட்சி. அதில் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்தில் நின்று அந்த மக்களோட குரலுக்கு வலிமை சேர்க்க வேண்டியது எதிர்க்கட்சி. அந்த வேலையை எடப்பாடி பண்ணலை, ஆனால் சீமான் பண்றாரு. இதுல இருந்து அண்ணன் சீமான் தான் உண்மையான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாருங்கிறது மீண்டும் நிரூபணமாக இருக்குது. வீடுகளை பறி கொடுத்துட்டு ரொம்ப கவலையா இருந்த மக்கள் யாராவது நம்ம குறைய கேட்க மாட்டாங்களா, அவங்ககிட்ட கதறி அழுது நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்ட மாட்டோமான்னு காத்திருந்த மாதிரி அண்ணன் சீமான் வந்த உடனே அவரை கட்டி பிடிச்சி காலில் உளுந்து கதறி அழுதது பார்க்குறவங்க எல்லாரையுமே கண்கலங்க செஞ்சது. இன்றைக்கி வீடு கட்டணும்னா கம்பி என்ன விலை விற்கிது, சிமெண்ட் என்ன விலை விற்கிது, கொத்தனார் கூலி என்ன, ஒரு வீடை இன்றைக்கி கட்ட முடியுமா? அதுவும் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற மக்களால் திரும்ப ஒரு வீடை கட்ட முடியுமா? அதுவும் சென்னை போன்ற மாநகர் பகுதியில் வாடகைக்கே நாங்கள் எப்படி நான் போகிறது, அட்வான்ஸ் இவ்வளோ கேட்குறாங்க, வாடகை இவ்வளோ கேட்குறாங்க, எங்கள் வருமானமே இவ்வளோ தான், நாங்கள் என்ன செய்ய போகிறோமோன்னு அவங்க கதறி அழுகிறத பார்க்கும்போது அண்ணன் கை கட்டி தான் நிற்கிறாரு. அவரால் என்ன செய்ய முடியும்? கை கட்டி தான் நிற்க முடியும். உங்கள் கண்ணீரை வேணால் தொடச்சி விட்டு போக முடியும், வேறு என்ன செய்ய முடியும்? ஓட்டு யாருக்கு போட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மக்களே சொல்கிறாங்க, நாங்கள் திமுகவுக்கு தானா ஓட்டு போட்டோம் அப்படின்னு.
எங்களை காப்பாத்துங்கண்ணா. 12,000, 20,000, 15,000 வாடகை கேட்குறாங்க. நான் வாடகைக்கு போனா 7,000 5,000 வாடகைலாம் இப்ப 12,000 சொல்றாங்க. 1,00,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. நாங்க என்னத்த வச்சு அட்வான்ஸ் கட்டி வீடு போறது? எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க. என் பிள்ளைங்க படிப்பு முடிச்சுட்டோம், நாங்க போயிடுறோம். நல்ல.
பல பல மேடைகளில் அண்ணன் படித்து படித்து சொன்னார், இந்த திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் மக்களை ஏமாற்றும், உங்கள் ஓட்டை மட்டும்தான் வாங்கும், உங்கள் வாழ்க்கையை பார்க்காதுன்னு பல முறை சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் இந்த மக்கள் திரும்ப திரும்ப ஏமாந்து நிற்கிறாங்க. நாளைக்கு எந்த வடிவிலனாலும் தவறான ஆட்சியாளர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்துடலாம். அப்படி வரக்கூடாதுன்னா ஒரு நல்ல அரசியல் கட்சிக்கு ஒரு நல்ல அரசியல் தலைவரை தேர்ந்தெடுத்து நீங்கள் வாக்களிக்கணும். அண்ணன் சீமான் சொல்லுவார், போதிக்கும் போது புரியாது, ஆனால் பாதிக்கும் போது புரியும் அப்படின்னாரு. இன்னைக்கு பாதிப்படைஞ்சு மக்கள் நிற்கிறாங்க. காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிமா, மக்கள் கட்டுற வரிப்பணத்தில் தான் காவல்துறையினருக்கு ஊதியம் வழங்கப்படுது. ஆனால் அந்த காவல்துறை அரசாங்கத்துக்கு துணை நின்றுக்கிட்டு மக்களை நடுத்தரில் நிப்பாட்டுது. இந்த வீடுகள்லாம் இடிக்கப்படுறதுங்கிறது சென்னையில் இருக்கக்கூடிய இந்த அனகாபுத்தூர் அப்படிங்கிற பகுதியில் தான். சென்னையில் தான் ஒட்டுமொத்த எம்எல்ஏவும் வீடு வாங்கி குடியிருக்கான். ஒட்டுமொத்த அரசியல் கட்சி வச்சு நடத்துகிற எல்லா தலைவர்மார்களும் அங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு தலைநகரில் இப்படி ஒரு துன்பகரமான விஷயம் நடக்குது. அந்த மக்கள் தவிச்சு போய் நிற்கிறான். ஒரு 8 கார் இடத்த போய் பார்த்துட்டு வந்துடலாம். எல்லா தலைவர்களும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்தா ஆளுங்கட்சியை இந்த விஷயத்தை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்திடலாம், மக்களை காப்பாற்றிடலாம், அவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வர்றதை தடுத்துக்கலாம். உண்மையிலேயே அரசியலை மக்கள் சேவை பணியாக நினச்சி பண்ணுறதா இருந்தால் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக திரண்டு வந்து மக்களோட நின்றுப்பாங்க. இந்த ஆளுங்கட்சியும் இதிலிருந்து பின்வாங்கியிருக்கோம். ஆனால் இதை செய்யலையே எடப்பாடி பழனிசாமி, இதை செய்யலையே விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்கிறாரு, மாற்று அரசியல் அப்படின்னு பேசுகிறாரு. மற்ற அரசியல் தலைவர்கள் எத்தனை தலைவர்கள் இந்த சில்லற கட்சிகள் அங்கே போய் திமுக கூட்டணியில் இருக்குதே, அது ஒன்று கேட்கலையே இந்த அநியாயத்தை. பிஜேபி, காங்கிரஸ் எந்த கட்சியும் கேட்கல. ஆனால் ஒரே ஒரு கட்சி தான் கேட்குது, நாம் தமிழர் கட்சி கேட்குதுன்னா அப்போ அந்த கட்சிக்கு தான் மக்கள் வலிமை கொடுக்கணும். மக்கள் போராட்டத்தில் கூட நிற்கிற கட்சிக்கு ஓட்டு போடாமல், மக்கள் கஷ்டப்படும் போது துணை நிற்கக்கூடிய ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்காம, மீண்டும் மீண்டும் துட்டு கேவலம் துட்டு தராங்கிறதுக்காக காசை வாங்கிட்டு வாக்கை செலுத்தணும்னா எவ்வளோ பெரிய துயரத்தை மக்கள் சந்திக்கிறாங்கிறதுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு மனுஷன் அடிப்படையாக வாழ்கிறதுக்கு அவனுக்கு தேவையானது 3 விஷயம் தான்: உணவு, உடை, இருப்பிடம். இதை தான் முதன்மையானது. அதுக்கப்புறம் கல்வி, அதுக்கப்புறம் மருத்துவம். அந்த மக்கள் வாழ்றதுக்கான ஒரு வீடு அப்படிங்கிறத அரசு தான் கட்டித்தரல மக்களுக்கு. ஆனால் கெட்டுன வீட்டை இடிக்காமையாவது இருக்கலாமே. பிறரோட துன்பத்தை தன் துன்பமாக நிறுத்தி பார்க்கணும். நம்ம வீடு இடிச்சா எப்படி இருக்கும்?
நமக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருந்தால் எப்படி இருக்கும்? ஐயோ அந்த வலியை தாங்க முடியுமா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு வலியை நம்ம மக்களுக்கு கொடுத்துடக்கூடாது. அப்படி தானே ஒரு தலைவன் நினைக்கணும். அவன் தானே தலைவனாக இருக்க முடியும். அவன் தானே நம்மளை ஆள்ற அரசனாக இருக்கணும். பிறர் துன்பத்தை தன் துன்பமாக பார்க்கக்கூடியவன் ஆட்சி செய்யணும், அரசனாக இருக்கணும். அப்படிப்பட்டவர் திரு சீமான். வீடுகளை இழந்து கண்ணீர் சிந்தின மக்களின் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் ஆளுகிற அரசுக்கு எதிரான வாக்குகளாக மாறட்டும்.